வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்னும் எந்த ஒரு பூஜையை செய்வதற்கு முன்னும் நாம் ஏன் முதலில் விநாயகர் பெருமானை வணங்குகிறோம் தெரியுமா? சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் செல்ல குமாரனான விநாயகர் விக்னங்களை நீக்குபவர், அதாவது தடைகளை அகற்றுபவர். ஒரு முறை தேவர்களும் ரிஷிகளும் ஒரு பெரிய சண்டையில் ஈடுபட்டு யார் சிறந்தவர் என்று விவாதித்த போது விநாயகரே MUZHUMUDHAR KADAVUL என்று சிவன் அறிவித்தார். அது மட்டுமல்லாமல் உலகத்தை மூன்று முறை சுற்றி வரும் போட்டியில் பெற்றோரை சுற்றி வந்து முழு உலகத்தையும் சுற்றி வந்த புண்ணியத்தை பெற்றவர். ஆகையால் எந்த ஒரு காரியத்தையும் தடங்களின்றி சிறப்பாக முடிக்க அவரது ஆசி மிகவும் முக்கியம். அவரை வணங்கினால் காரியத்தில் வெற்றி நிச்சயம், எல்லா தடைகளும் நீங்கும். முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி நல்லதே நடக்கும் என்று நம்புவோம். கணபதி வரியா பாப்பா. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.